அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 27/6/2025 ஆணி 13 வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 10:15, மாலை 4:45 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15, மாலை 6:30 7:30. இன்றைய நாள் 27/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னா ஒரே காரணத்துக்காக மட்டும் மாற்றிக்கலாம். அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு எதிர்பாராத விதமாக அருந்துவிட்டால் மட்டும் இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி நல்ல நாள் பார்த்து மாற்றிக்கொள்வதே சிறப்பு. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்ற தகவல் இதோ உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் 4:30 6 அல்லது நண்பகல் 12 மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் 12 மணிக்கு பிறகு மாலை நேரம் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகளில் மாற்றிக்கொள்ளலாம். தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீக நாட்கள் ஆடி 18, மாசிமகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கல்யாண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த நாட்களில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.